ஆடி மாதத்திற்கு ஏன் இத்தனை சிறப்புகள்? ஆடி மாதம் என்றாலே அம்மன் கோவில்களில் திருவிழா, பூஜைகள் செய்வதற்கான மாதம் என ஆன்மீக அன்பர்கள் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அதே சமயம் மற்றவர்கள் ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது, வீற்று மாற்றக்கூடாது என பல விஷயங்களையும் தவிர்க்க வேண்டிய மாதமாக ஆடி உள்ளதேன்னு யோசிப்பார்கள். இதனால் பலருக்கும் ஆடி மாதம் நல்ல மாதமா அல்லது ஒதுக்கப்பட வேண்டிய மாதமா என்ற குழப்பம் ஏற்படுவதுண்டு. மாதங்களில் மிகவும் சிறப்புக்குரிய மாதமாகவும் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதமாகவும் அம்மனுக்கு கூறிய மாதமாகவும் சொல்லப்படுவது ஆடி மாதம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரும் ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். அதனால் இதனை கடக மாதம் எனும் மாதங்களில் பெண் மாதம் எனும் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆடி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே சிறப்பு வாய்ந்தது தான். கிழமை, திதி, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பு பெறுவது ஆடி மாதத்தில்தான். பனிரெண்டு மாதங்களில் ஆடி மாதம் சிறப்புக்குரிய மாதமாகும், அம்மன் மாதமாகும் என சொல்லப்படுகிறது. இதுக்கான காரணம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவாக சித்திரை, மார்கழி, ஆடி ஆகிய மூன்று மாதங்களில் சூனிய மாதம் என்பார்கள். அதனால்தான் இந்த மூன்று மாதங்களிலும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்த மாட்டார்கள். ஆனால் இந்த மூன்று மாதங்களும் கோவில் திருவிழாக்களுக்கும் தெய்வ வழிபாடுகளுக்கும் அதிக நடத்தப்படும் மாதமாக மாதங்களாக உள்ளன. சூன்யம் என்றால் ஒன்றும் இல்லாத என்று பொருள். ஒன்றும் இல்லை, ஒன்றில் இருந்து தான் இந்த பிரபஞ்சம் உருவானதாக சொல்லப்படுகிறது. அதனால் இந்த மூன்று மாதங்களும் சக்தி அதிகம். அதிலும் ஆடி மாதத்தில் எந்த ஒரு வழிபாடும், விரதம், பூஜை, தானம் ஆகியவை செய்தாலும் அது இரு மடங்காக பலன் தரும். ஆடி வெள்ளி. ஆடி மாதத்தில் வரும் ஆடி வெள்ளி விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் அனைத்து விதமான நலனும் கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவை கிடைக்கும். ஆடி செவ்வாய். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனுக்கு விரதம் இருந்தால் பெண்களின் தாலி பாக்கியம் கூடும் என்பது நம்பிக்கை. ஆடி ஞாயிறு. ஆடி ஞாயிற்றுக்கிழமைகளில் நேர்த்திடன் வேண்டுதல் நிறைவேற்றுவது அம்மனின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். இந்த நாளில் கூழ் காய்ச்சி அனைவருக்கும் வழங்கினால் சிறப்பானது. ஆடி அமாவாசை நீர்நிலைகளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம், வஸ்திரதானம் வழங்குவது பல தலைமுறையை பாவங்களை தீர்த்து முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும். ஆடி பதினெட்டு எனப்படும் ஆடி பெருக்கு நாளில் திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக் கொண்டால் கணவரின் ஆயுள் நீடிக்கும். திருமணமாகாத பெண்கள் கழுத்தில் மஞ்சள் சரடு அணிந்து அம்மனை வேண்டிக் கொண்டால் அடுத்த ஆண்டுக்குள் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வழிபட்டால் வீட்டில் எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஆடி மாதத்தில் வரும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்வது சிறப்பானதாகும். ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டு வஸ்திரம் சாற்றி கருப்பு ஊமத்தாம்பூ மாலை கட்டி மூங்கில் பாயாசம் படைத்து வழிபட்டால் பகை, எதிரிகள் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகும். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டால் வீட்டில் சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். ஆடி பூரத்தன்று அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட பிறகு பிரசாதமாக தரப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நீங்காத செல்வம் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன் எழுந்து நீராடி தூய்மையான ஆடை உடுத்தி சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ படைத்து வாழை இலையில் நெல் பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை படைத்து விநாயகரை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பொழியும். மனிதர்களுக்கு பகல் இரவு என இருப்பது போல் தேவர்களுக்கும் உண்டு. தேவர்களின் பகல் பொழுதான தக்ஷணாயன காலம் முடிந்து ஆடி முதல் மார்கழி வரையிலான இரவு பொழுது துவங்கும் உத்தராயண காலம் மாதம் இந்த ஆடி மாதம்தான். அதாவது தேவர்கள் இறைவனை வழிபடுவதற்கான காலம் என்பதால் நாமும் இறைவனை விரதம் இருந்து வழிபட்டால் இரு மடங்கு பலன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. தக்ஷணாயானம் உத்தராயணம் இரண்டும் கூடும் மாதம் இந்த ஆடி மாதம். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் பாரத போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவனை வழிபட்டு புறப்பட்ட மாதமாகவும் ஆடி மாதத்தின் முதல் நாளை சொல்வதுண்டு.